ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வெட்டி வேர் நமக்கு இது போல் தான் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக புது ரூட்டு வந்திருக்குது. இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான். இப்போ இது வந்து இப்போ சேலுக்கு இருக்குதுங்க. இப்போ இந்த இது ஒன்று ஒன்று தனித்தனியாகவே இது வந்து உங்களுக்கு 40 ருபீஸுங்க. இதே போல் இதுலேயுமே சரிங்களா? ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு அந்த ரூட்டே வந்துருச்சு. அது தெரியுது பாருங்கள், ஒயிட்டாகவே இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு இதுலேயுமே அதே போல் தான். இது பாருங்கள், கொஞ்சம் பேர் அப்போவே புக் பண்ணி வாங்கிட்டாங்க. இப்போ இவ்வளோ தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. நல்ல மணமாகவே இருக்குது, நல்லா ஹெல்த்தியானதாக இருக்குது. இங்கே பாருங்கள், நினைக்கலாம் கீழேயே கூட உங்களுக்கு எப்படி வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ இதுலேருந்து இப்போ கணக்கு நமக்கு எப்படி வந்து சம்பிங் பூ டியூபரோ அதே போல் உங்களுக்கு வந்துடும். என்னடா இப்படி இருக்குன்னு நினைக்கவே வேண்டியதில்லை. இப்போ இதை எடுத்துட்டிங்கன்னா இப்போ இந்த சைடில் இங்கே பாருங்களேன், குருத்து போல் இருக்குல்ல, இந்த இதுக்கு உள்ளுக்குள்ளேருந்து உங்களுக்கு வருங்க. சரிங்களா? அந்த பழுத்த இலையை வந்து எடுத்துட்டோம். அந்த பாருங்கள், இந்த சைடில் கணுக்கு கணுக்கு உங்களுக்கு கேப்பில் வருங்க. இப்போ இது எல்லாமே இப்படி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் உங்களுக்கு வந்து 40 ருபீஸுங்க. இது இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இவ்வளோ இருக்குது. நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. Thank you.